வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, எதுக்கு உனக்கு டைரக்ஷன் அப்படின்ட்டு SJ Surya Dhanush கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு dhanush என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். dhanush இன் ஐம்பதாவது படமான rayan படத்தை தானே இயக்கி நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைச்சிருக்காரு. இந்த நிலையில இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நேற்று ஜூலை ஆறாம் தேதி சென்னையில மிகவும் பிரம்மாண்டமான முறையில நடந்திருக்கு. இதுல பேசிய dhanush பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. சன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள rayan படத்துல dhanush கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இந்த படம் dhanush ஓட ஐம்பதாவது படம் என்பதாலேயே அவரே இந்த படத்திற்கான கதையை எழுதி இயக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த படத்துல செல்வராகவன், பிரகாஷ் ராஜ், SJ Surya, Dushara Vijayan, Varalakshmi Sarathkumar, Aparna Balamurali, Kalidas, Jayaram, Sudeep Kishan என பல்வேறு நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. rayan படம் வரும் இருபத்தி ஆறாம் தேதி திரையரங்குல ரிலீஸ் ஆக இருக்குது. இசை வெளியீட்டு விழாவில் dhanush முதல் படத்துல நடிக்கும்போது நான் இவ்வளவு தூரம் வருவேன்னு ஒருபோதும் நினைக்கவே இல்லை. அவ்வளோ கிண்டல்கள், கேலிகள், அவமானங்கள், உருவ கேலிகள், துரோகங்களை தாண்டி இங்கே உங்க முன்னாடி நிற்கிறேன் என்றாலே அதுக்கு ரசிகர்களாகிய நீங்க கொடுக்கும் கரவொலி தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒல்லியாக கருப்பாக இருந்த என்னை எப்படி உங்களோட கனெக்ட் செய்து கொண்டீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. காளிதாஸ், சந்தீப், துஷாரா, அபர்ணா ஆகியோரை படப்பிடிப்பு தளத்துல நான் பயங்கரமா திட்டி கஷ்டப்படுத்தியிருக்கேன். இன்னும் சொல்ல போனா டார்ச்சர் செய்து வேலை வாங்கியிருக்கேன் என்று தான் சொல்லணும். ஆனா நான் அப்படி நடந்து கொண்டதுக்கெல்லாம் அவர்களுக்கு ஒரு நல்ல இடத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டும்தானே தவிர வேற எந்த காரணமும் இல்லை. SJ Surya சாரை பொறுத்தவரை முதல் நாள் அவருக்கு நான் முதல் ஷாட்டை வைத்த போது நீங்கள் எதற்காக டைரக்ட் செய்றீங்க dhanush அப்படின்னு கேட்டாரு. உடனே முதல் நாளே அப்படி கேட்குறீங்களே சார் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் இவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாபெரும் ரசிகர் பட்டாளமே இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக டைரக்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனா அந்த வார்த்தை என்ன பயங்கரமா உழைக்க வச்சிருக்கு அப்படின்னு dhanush சொல்லியிருக்காரு. SJ Surya sir மிகப்பெரிய ஹிட் படங்களை கொடுத்த ஒரு மிகப்பெரிய இயக்குனர். அப்படி இருக்கும்போது படப்பிடிப்பு தளத்துல நான் என்ன சொன்னாலும் என்ன கேட்டாலும் முகம் சுளிக்காம அவர் எனக்காக செஞ்சு கொடுத்தாரு. prabudeva சாரை பொறுத்தவரை அவருக்கு நான் நன்றி சொன்னாலே பிடிக்காது. அவர் என்னுடைய குடும்பத்துல ஒருவர் போல, ஆனாலும் அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒண்ணுமே தெரியாமல் இருந்த என்ன நடிகனாக்கியதும் என்னுடைய அண்ணனும் இயக்குனருமான செல்வராகவன் தான். அவர் தான் என்னுடைய ஆசான், குரு எல்லாமே. எனக்கு கிரிக்கெட் சொல்லி கொடுத்தது, சாப்பிட சொல்லி கொடுத்தது, வாழ்க்கையில போராட சொல்லி கொடுத்தது எல்லாமே அவர் தான். கண்ணம்மாப்பேட்டையில ஒரு குடிசை வீட்டுல வாழ்ந்த என்ன இன்று போயஸ் கார்டன்ல உட்கார வச்சிருப்பதும் என்னுடைய அண்ணன் செல்வராகவன் தான் அப்படின்னு dhanush உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு. dhanush ஓட ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்கன்னா அவரோட ஸ்பீச்சை பார்க்க யாரெல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. rayan படத்துக்காகவும் யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். சினிமா பத்தின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.